Hi friends, welcome to our channel. நம்ம நர்சரியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவரிங் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா ரீச் ஆச்சுங்க. அதேமாதிரி இன்றைக்கும் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது என்னென்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய கலெக்ஷனில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குற பிளான் பார்த்தீங்கன்னா டிசம்பர் தாங்க. டிசம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெட் டிசம்பர். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி பிளான்ட்டாகவும் இருக்கும், கிளைம்பராகவும் நம்ம மாற்றிக்கலாம். நல்லா வெயிலான பிளேசஸ் வச்சாதாங்க பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக வளரும், அதிக அளவில் பூக்கள் பூக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு வருஷம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடிய ரெட் டிசம்பர் பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக மெச்சூராக சூப்பர்பாக வந்திருக்கு. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டன்லேயும் வளரும், நிலத்துலையும் வளரும். ரெண்டு பிளேசஸ்க்குமே ஒரு சூட்டபுளான பிளான்ட் தாங்க இந்த ரெட் டிசம்பர் பூக்கள். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா லேண்டன் hybiscus தாங்க. அதாவது இதை வந்து அபுலட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த பிளான்ட்டோட நேம். அதை பார்த்தீங்கன்னா பெல் மாதிரியே பூக்கள் பூக்கும் செம்பருத்தியில் இது ஒன் ஆஃப் the வெரைட்டிங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லான வெயிலான பிளேசஸில் வச்சிட்டிங்கன்னா பிளான்ட் புஷியாக நல்லா அடர்த்தியாக வளரும். பூக்கள் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவான கலரில் ஸ்ரப் வெரைட்டி அபுலட்டான், அதாவது பெல் செம்பருத்தி செடிகள் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பிளான்ட் பாருங்கள், நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாகவே சூப்பர்பாக வந்திருக்கு. அதேமாதிரி நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சுட்டா அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா 5 இன்ச் பாட்டில் நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக சூப்பர்பாகவே வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ளூ hybiscus இல் டபுள் லேயருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லேயர் நல்லா திக்னஸாகவும் பூக்கள் பெருசாகவும், செகண்ட் லேயர் பார்த்தீங்கன்னா இந்த மகரந்தம் சுற்றி இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய வெரைட்டிங்க. இது நல்லா ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுத்து நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சுட்டோம்னால் பூக்கள் நல்லா பெருசாக வளரும், அதிக அளவில் பூக்கள் பூக்குங்க. இந்த ப்ளூ செம்பருத்தியோட ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா இலைகளுக்கு ஒரு மொட்டுக்கள் எடுத்து செடி ஃபுல்லாக வெறும் கொத்து கொத்தாக பூக்களாகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ப்ளூ செம்பருத்தியில் டபுள் லேயர் வெரைட்டி வந்திருக்குங்க. அதேமாதிரி ப்ளூ hybiscus இல் டபுள் லேயர் மட்டும் இல்லைங்க, சிங்கிள் லேயர் வெரைட்டியும் வந்திருக்கு. ரெண்டுக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்குதுன்னா பாருங்கள், பூ நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். டபுள் லேயரில் இலைகள் பெருசாகவும் சிங்கிள் லேயரில் இலைகள் சின்னதாகவும் வரும். சிங்கிள் லேயர் பார்த்தீங்கன்னா ஹைட் போகுங்க, டபுள் லேயர் ஹைட் போகாது. இதாங்க ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ். பட் பூக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈவனாக அதிக அளவில் ஒரே மாதிரி தாங்க பூக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ப்ளூ hybiscus இல் ரெண்டு வெரைட்டி ப்ளூ hybiscusமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நிறையா கஸ்டமர் நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு இருந்த மஞ்சள் செம்பருத்தியில் அடுக்கு ரகம் தாங்க. மஞ்சள் செம்பருத்திலே பார்த்தீங்கன்னா அடுக்கு ரகம்ல ரெண்டு வெரைட்டி இருக்குது. அதாவது பூக்களோட நடுப்பகுதி பாருங்கள், இது மஞ்சளாகவே இருக்கும். சில ஒரு வெரைட்டி ரெட்டாகவும் சில ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் செம்பருத்தியில் அடுக்கு வெரைட்டி சூப்பர்பாக வந்திருக்குங்க. பாருங்கள், பிளான்ட் நல்லா மெச்சூரான பிளான்ட்டு தான்.
அதாவது இந்த சிங்கிள் பிளான்ட்டில் மொட்டுக்கள் எப்படி எடுக்குது பாருங்கள். இதே மாதிரி தாங்க உங்கள் வீடுகள்லையும் நல்லா அதிக அளவில் மொட்டுக்கள் எடுத்து அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஹெல்த்தியான சூப்பர் கண்டிஷனில் மஞ்சள் அடுக்கு செம்பருத்தி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அடுக்கில் மஞ்சள் மட்டும் இல்லைங்க, ஆரஞ்சு, பிங்க், ரெட் இந்த 3 வெரைட்டியுமே வந்திருக்குங்க. இது இல்லாமல் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி அடுக்கு செம்பருத்தியான ஒயிட் அடுக்கு செம்பருத்தியும் லிமிட்டட் பீஸ் தாங்க ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அதனால் வெள்ளை அடுக்கு செம்பருத்தி வேணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறவங்க நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியிலே அதிக வாசம் வீசக்கூடிய மலர் இந்த மஞ்சள் பாரிஜாதம் தாங்க. கிட்டத்தட்ட 2 மாதம் கழிச்சு இன்றைக்கி மறுபடியும் பிளான்ட் நல்ல ஹெல்த்தி பிளான்ட்டாக ஸ்டாக்ஸ் அதிகமாக வந்திருக்கு. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. நல்லா வெயிலான பிளேசஸில் பிளான்டிங் பண்ணி விட்டிங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்கும். சிங்கிள் லேயர் வெரைட்டி தாங்க. அதேமாதிரி ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கும். அதேமாதிரி பூக்களோட நிறம் பார்த்தீங்கன்னா முதல் நாளை விட ரெண்டாவது நாள் அதிக மஞ்சளாகவும் மூன்றாவது நாள் ரொம்ப ரொம்ப அதிக கோல்டன் எல்லோவும் மாறக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. டெரஸ் கார்டன்லையும் பிளான்டிங் பண்ணிக்கலாம், நிலத்துலையும் வைக்கலாம், ரெண்டுக்குமே சூட்டபிளான பிளான்ட் தாங்க. பட் வெயில் அதிகமான இடங்களில் வச்சா பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த எல்லோ கார்டியன்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பாரிஜாத செடி ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது ஒரு அரிய வகை மலருங்க. அதாவது வருடத்திற்கு ஒரு முறை பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு ரேர் வெரைட்டி, அதிக மருத்துவ குணம் ஆன்மீக குணம் கொண்ட தன்மை கொண்ட ஒரு செடி தாங்க பிரம்ம கமலம் செடி. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்து பிளான்ட்டாகவும் யூஸ் ஆகுது. இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க செடி வளரும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க பூக்கள் பூக்கும். செடியில் ஒரு பூ பூத்தாலும் 10 பூ பூத்தாலும் 100 பூ பூத்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை இரவில் மலரக்கூடிய ஒரு அரிய வகை செடி தாங்க இந்த பிரம்ம கமலம் செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு நல்லா ஹெல்த்தி பிளான்ட்ஸாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதே மாதிரி இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் வெயிலில் வைக்கிறதோட செமிஷேடில் வச்சிங்கன்னா பிளான்ட் ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்பீடாக வளரும், அதிக பிரான்ச்சஸ் எடுத்து அதிக அளவில் பூக்கள் பூக்குங்க. சின்ன 10 இன்ச் பாட்டில் வச்சாலே போதுமான ஒரு வெரைட்டி தாங்க இந்த பிரம்ம கமலம் செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பச்சை குண்டு மல்லி செடி தாங்க. இது பார்த்தீங்கன்னா செடி இப்படி தாங்க இருக்கும். கொடி நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். கொடியில் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி மாதிரி பச்சை நேரத்தில் மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் பூக்கும், அதிக வாசனை வீசும், நல்லாவே இருக்குங்க பிளான்ட்டு. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. அதே மாதிரி கிளைம்பிங் நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சாதாங்க பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளரும், பூக்கள் அது அதிக அளவில் பூக்கும். அதேமாதிரி நம்ம பார்ட்ஸ்லேயே வச்சுக்கலாம். பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சை விட அதிகமாக இருக்கணும். க்ரோ பேக்னால் 15 இன்ச்சஸ் அதிகமாக இருந்தால் சைஸ் இருந்தால் பிளான்ட் நல்லா மெச்சூரிட்டியாக பெருசாக வளரும், அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வாசனை மலர்கள், அழகு மலர்களை பார்த்தோங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 வெரைட்டி மல்லிகை செடிகளை பார்க்க போகிறோங்க. நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் காக்கட்டான். இதை வந்து நிறைய பேர் லப்பர் காக்கட்டாங்கிறாங்க. ஒவ்வொரு மொட்டுக்களும் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு நீளத்துக்கு பெருசாக வரக்கூடியதுங்க. இது பாருங்கள், பிஞ்சு மொட்டு தாங்க. இப்போயே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு நீளத்துக்கு இருக்குது. இதே மொட்டுக்கள் நல்லா பெருசாக வந்ததுனால் பாருங்கள், மொட்டுக்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு நீளத்துக்கு இருக்குங்க. பிளான்ட் இப்படி தாங்க இருக்கும். இந்த மொட்டுக்கள் இன்னும் பறிக்கலைங்க. இந்த மொட்டுக்கள் பறிக்கிற ஸ்டேஜ் நாளைக்கு நாளான்னைக்கு வந்துருங்க. அதாவது 2 நாளில் பறிக்கிற ஸ்டேஜ் வந்துடும். ஒவ்வொரு மொட்டுக்களும் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு நீளத்துக்கு நல்லா ஹெல்த்தியாக வரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த ஹைப்ரிட் காக்கட்டான். இதை வந்து லப்பர் காக்கட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ வெயில் அடித்தாலும் நல்லா தாங்கி வளரக்கூடிய ஹெல்த்தி பிளான்ட்டாக நல்லா துளிர் எடுத்து கொழுந்தோட சூப்பர்பாக மெச்சூராகவே வந்திருக்குங்க. அதே மாதிரி இந்த பிளான்ட் நல்லா வெயிலான பிளேசஸில் பிளான்டிங் பண்ணிட்டீங்கன்னா வருடம் முழுக்க கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. ஃப்ராக்ரன்ஸ் இருக்காதுங்க. அதாவது வாசனை இல்லாத மல்லிகை செடி வேணுங்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பர்பான ஆப்ஷனுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஹைப்ரிட் காக்கட்டான்னு சொல்லக்கூடிய லப்பர் காக்கட்டான் பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லிகை மாதிரியே பூக்கக்கூடிய குண்டு மல்லி தாங்க. இதை வந்து ராமர் மல்லின்னு சொல்லுவோம். பாருங்கள், பூக்கள் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்னு பாருங்கள். பூக்கள் மலர்ந்தால் நட்சத்திரம் ஷேப்லேயே இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் அதாவது வாசனைன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அதிக மனம் வீசக்கூடியது. 10 ஓரிதழ் குண்டு மல்லி மொட்டுக்களோட வாசனை இது ஒவ்வொரு மொட்டுக்கள்லேயே வருங்க. அதேமாதிரி நல்லா வெயிலான பிளேசஸில் தாங்க வைக்கணும். செமி ஷேடில் வச்சிங்கனாலும் சுமாராக வளரும். பட் வெயிலில் வச்சிங்கன்னா பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக வளரும். அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதாங்க இந்த ராமர் மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ராமர் மல்லி செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதாவது ராமர் மல்லி செடி வேறுங்க, ராமர் பானம் செடி வேறு. இது வந்து ராமர் மல்லி செடிங்க. நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக சூப்பராக ஸ்டாக்ஸ் வந்திருக்கு பாருங்கள். பிளான்ட்டு சூப்பர் கண்டிஷனில். அதே மாதிரி பூக்கள் பார்த்தீங்கன்னா அதிக வாசனை வீசக்கூடியதுங்க. இந்த பிளான்ட் நீங்கள் டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸில் வைக்கும்போது 21 இன்ச்சஸை விட பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் வைங்க. ரீசன் மண் எந்த அளவுக்கு அதிகமாக போடுறோமோ இது பிளான்ட்டு 2 இயர்ஸ் ஆகிடுங்க. நல்ல மெச்சூரிட்டி லெவல் நல்ல பெரிய பிளான்ட்டாக வர அந்த மாதிரி வளர்ந்துருச்சுன்னா டெய்லி 3 முழம் 4 முழம் பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. வாசனையும் நல்லாவே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ராமர் மல்லிகை செடி வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான மல்லிகை தாங்க. இதை வந்து ராஜா மல்லிகைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதோட நேம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் விங் jasmine நெட்டில் போட்டாலே வருங்க. நிறைய நர்சரிகளில் ராமர் பானம்னு சொல்லி சொல்கிறாங்க. நாமளும் ராமர் பானம் தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் இதை நிறைய பேர் ராஜா மல்லிகைன்னு சொல்கிறாங்க. இந்த பூக்கள் பாருங்கள், இதழ்கள் 11 இதழ்கள் வருது பாருங்கள். ஒவ்வொரு பூக்களும் மலர்ந்த உடனே. அதே மாதிரி வாசனை அதிக வாசம் வீசுது. செடி இப்படி தாங்க இருக்கும். அதேமாதிரி நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சிட்டிங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க. வாசமும் நல்லா வாசம் வீசும். அதேமாதிரி டெரஸ் கார்டனில் வச்சாலும் நல்லா ஹெல்த்தியாக வளரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த ராமர் பாணம் மல்லிகை. இந்த செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பிளான்ட் நல்லா வளர வளர எந்த அளவுக்கு ப்ரூனிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பிளான்ட் மெச்சூரிட்டி அதிகமாகி அதிக அளவில் பூக்கள் பூக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லிகை செடி தாங்க. பாருங்கள், இப்போ நல்லா சீசன் டைம், அதாவது வெயில் அதிகமான நாட்களில் அதிக பூக்கள் பூக்குங்க எல்லா மல்லிகை செடியுமே. இன்றைக்கி பாருங்கள், மொட்டுக்கள் எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக எடுக்குதுன்னு. இந்த செடிகளுக்கு நாங்கள் உரம் எதுவும் கொடுக்கலைங்க. பட் நீங்கள் நிலத்துல வச்சு உரம் கொடுத்தீங்கன்னா இது போல் பல மடங்கு மொட்டுக்கள் கொத்து கொத்தாக பூக்கும், செடி ஸ்பீடாக வளரும், அதிக வாசம் வீசும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு வரக்கூடிய குண்டு மல்லிகை தாங்க இது. 3 அடுக்கு வரக்கூடிய அடுக்கு மல்லிகை செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பாருங்கள், பிளான்ட் நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாகவே வந்திருக்கு. அதேமாதிரி எவ்வளோ வெயில் அடித்தாலும் செடி ஃபெயிலியர் ஆகாமல், செடி மிஸ்டேக் ஆகாமல் நல்லா தளிர் எடுத்து வளர்ந்து அதிக அளவில் மொட்டுக்கள் தரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க. அதிக அளவில் பூக்கள் பூக்கிற அடுக்கு மல்லி செடி வேணும்னு தேடுறவங்களுக்கு இது ஒரு சூப்பர்பான ஆப்ஷன் தாங்க இந்த பிளான்ட்டு. அதேமாதிரி வாசனையும் அதிகமாக இருக்கும், அதிக அளவில் மொட்டுக்கள் எடுக்கும். நார்மல் குண்டு மல்லியில் 100 கிராம் பூக்கள் பூத்தா எந்த அளவுக்கு லென்த் வருமோ, இதில் 50 கிராம் பூக்கள் பூத்தாலே அந்த அளவுக்கு லென்த் அதை விட அதிகமாக வருங்க. வாசனையும் அதிகம் வரக்கூடியது. காரணம் பார்த்திங்கன்னா பூக்களில் லேயர்ஸ் அதிகம். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த அடுக்கு மல்லிகை செடி வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு நிறைய ஃப்ளவரிங் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹனி சர்க்கிள், ஹனி சர்க்கிளில் ரெட் வெரைட்டி வந்திருக்கு. Tropical hibiscus, country hibiscus, hybrid hibiscus, இது போக shenbagam, மனோரஞ்சிதம், இந்த மாதிரி நிறைய வாசனை வரக்கூடிய மலர்கள், வாசனை இல்லாத மலர்கள், இக்ஸோரா, அலிஸ்ட்ராலோஜியா எலெக்ஷன்ஸ், ரங்கூன் கிரீப்பர், இந்த மாதிரி ஆர்னமெண்டல் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்னு எல்லா பிளான்ட்ஸுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர plants இல்லாமல் இன்னும் டிஃப்ரெண்ட்டான plants வேணுங்கிறவங்க வீடியோவில் டிஸ்பிளே வர நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.